விடியாமல் போன இரவுகளில் நான் கிறுக்கி வைத்த கவிதைகள் உன் மனதின் ஓரத்தை சென்றடையவே ஓர் ஆயிரம் தடைகள் இங்குண்டு. ஓரத்தையே சென்றடைய ஓர் ஆயிரம் தடைகளாயேன். ஆழத்தை சென்றடையும் முன் வரிகளின் உயிரும் இறந்துதான் போய்விடுமோ? இறந்து போய் அழிந்து போகும் முன் உன்னிடம் விடுதலை பெற்று உயிரோடாவது இருந்து விடட்டும் என் வரிகளும் என் காதலும். உயிரே உனக்காக நான் இருப்பேன். உலகம் வந்தாலும் உனக்காக நான் எதிர்ப்பேன். கண்களில் சோகம் என்ன? காதலால் காவல் செய்வேன். ஆகாயமே சாய்ந்தாலும் தூணாக என் காதல் தாங்கும். பூகம்பம் வந்தால் என்ன? பூ போல நான் காப்பேன். என்னாலும் இல்லாதது போல் என்று உன் நினைவுகள் மனதில் இறுக்கம் தருகிறது.